நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் முதுநிலை வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பத்தி இரண்டு மணி வரை.
அட்மிஷன் நடைபெற்று வருகின்றது.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு. பயிற்சி கட்டணம் ரூபாய் எண்ணூறு மட்டுமே.
இவ்வகுப்பில் ஜாதக கணிதம்,
மாந்தி கணிதம் மற்றும் பலன்கள்,
அஷ்டவர்க்கு கணிதம் மற்றும் பலன்கள்,
பாவக மாற்றம் பற்றிய பலன்கள்,
அவஸ்தைகள் பற்றிய பலன்கள்,
வாரம் பற்றிய பலன்கள்,
ஜீவா சரீரா பற்றிய பலன்கள்,
பாவமுனை பற்றிய பலன்கள்,
ஜாதகத்தில் எது கிடைக்கும் எது கிடைக்காது என்பதை அறியும் நிலை,
ஆறு வகை பிரசன்னங்கள்.
பயிற்சியின் முடிவில் தேர்வின் மூலம் சான்றிதழ் வழங்கப்படும்.
திருமணம், குழந்தை பேறு, கல்வி நிலை, தொழில், வேலை வாய்ப்பு, வீடு கட்டும் அமைப்பு, மருத்துவர், நோயாளி, கடனாளி, கோடீஸ்வரன் போன்ற பிறப்பு முதல் இறப்பு வரை நடக்கும் அனைத்திற்கும் முப்பது ஆய்வு ஜாதகம் மூலம் பாடம் நடத்தப்படும்.
ஆறு மாத காலம் ஞாயிற்றுக்கிழமை தொடர் வகுப்பு நடைபெறுகின்றது. வகுப்பின் வீடியோக்கள் கொடுக்கப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவனத் தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
முன்பதிவிற்கு திருமதி கலையரசி அவர்கள். செல் நம்பர் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஒன்று ஐந்து ஏழு நான்கு.
உயர்திரு விஸ்வரூபன் அவர்கள். செல் நம்பர் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்று ஒன்பது ஏழு.